திருவண்ணாமலை என்றாலே உடனடியாக நமக்கு ஞாபகம் வருது அண்ணாமலையார் அமைந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை. அதே போல் நம்ம தமிழ்நாட்டிலையும் இன்னொரு திருவண்ணாமலை இருக்குது. அக்கோயிலின் சிறப்பு பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் திருப்பதி என அழைக்கப்படக்கூடிய இந்த கோ தலத்தில் சீனிவாச பெருமாள் மலையின் மீது அமர்ந்திருக்கிறார். இங்குள்ள பெருமாள் ஒன்பது அடி உயர திருமேனியுடன் திருப்பதியில் இருப்பது போன்றே நின்ற கோலத்தில் காட்சி தந்து அருள் பாலிக்கிறார். இவ்வாலயத்தில் கருடாழ்வார், நரசிம்மர், கிருஷ்ணர் உட்பட பல்வேறு சந்நிதிகள் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கும் மலையடிவாரத்தில் தாமரை மலர்கள் நிறைந்த ஒரு கோனேரி தீர்த்தம் இருக்கிறது. இந்த தீர்த்தத்தில் குளிச்சா சகல பாவங்களில் இருந்தும் விடுபடலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஏதேனும் ஒரு வழக்கில் உங்களுடைய செல்வத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து பெருமாளை மனமுருக வேண்டினீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேறிடும் என சொல்கிறார்கள். திருப்பதியைப் போல பக்தர்கள் நேர்த்திக்கடனாக முடி இறக்க இங்கு வருகின்றனர். இந்த கோவிலில் கோதானம் செய்வது மிக சிறப்பு. இப்பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளையும் முதல் விளைபொருட்களான நெல், பருத்தி, மிளகாய், பயிறு வகைகள் உள்ளிட்டவற்றை சீனிவாச பெருமாளுக்கு காணிக்கையாக செலுத்துகின்றனர். புரட்டாசி சனிக்கிழமைகளில் நடைபெறும் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. அதேபோல் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று கருட சேவை நடக்கிறது. திருவண்ணாமலை கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கிராம மக்களுக்கு இந்த பெருமாள் குலதெய்வமாக விளங்குகின்றார். இந்த கோயிலின் நடையானது காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரை திறந்திருக்கிறது. மூன்று கால பூஜைகளும் நடைபெறுகிறது. திருப்பதிக்கு செல்ல முடியாத பக்தர்கள் இக்கோவில் சென்று வழிபடலாம். இக்கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுவதற்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது படிகள் ஏறி செல்ல வேண்டும். இத்தனை ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடிய பெருமாளை தரிசிக்க நீங்கள் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த திருவண்ணாமலை கிராமத்தில் வீற்றிருக்கும் சீனிவாச பெருமாளை கண்டு தரிசிக்கலாம். சரி, இக்கோவில் உருவாக ஒரு பெண் தான் காரணம். அது யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் பதிவிடுகிறேன். நன்றி.